ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு போன உன்னுடைய துணைக்கு இப்படித்தான் ஆக வேண்டும் தங்கமே. அவருக்கு இது தேவைதான். நீயும் உன்னுடைய துணையும் நல்ல ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தீர்கள். இருந்தாலும் சின்ன சின்ன சண்டைகள் வருவது போல அவ்வப்போது உங்களுக்குள் சண்டை வந்து கொண்டே இருந்தது. அந்த சண்டை ஒரு கட்டத்தில் மிக பெரியதாக ஆரம்பித்து உங்கள் இருவரும் பிரிய வேண்டிய நிலைமை வந்துவிட்டது தங்கமே. இதற்கு உன்மேல் தவறா என்று அவருக்கும் அவர் மேல்தான் தவறு என்று நீயும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விட்டீர்கள். யாராவது ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும் என்ற மனநிலை இருந்தாலும் இருவருக்குமே அந்த தன்மை இல்லை என்று தான் நான் சொல்வேன். ஆனால் என்னுடைய பிள்ளை எவ்வளவு அமைதியாகவும் நன்றாகவும் இருந்தாலும் அவருடைய துணை ஏதாவது ஒரு குறை கண்டுபிடித்து கொண்டு இருக்கின்றார் என்று நீ என்னிடம் கதறி அழுகின்றாய் தங்கமே. அதனால் ஒரு கட்டத்தில் நீங்கள் இருவருமே பிரிந்து விட்டீர்கள். உன்னை விட்டு போன துணைக்கு இப்பொழுதுதான் புத்தி வந்திருக்கின்றது. அவருக்கு தேவைதான் என்கின்ற அளவிற்கு நிறைய தண்டனைகளை அனுபவித்து விட்டார் தங்கமே. இத்தனை நாட்களாக உன்னுடன் இருந்த போது அருமை தெரியவில்லை. உன்னை விட்டு பிரிந்த பிறகுதான் உன்னுடைய அருமை அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிகின்றது. இப்போது யாரும் அவரை மதிக்கவே இல்லை. அதனால் மிகுந்த மன வேதனையில் இருக்கின்றார் தங்கமே. இது அவருக்கு தேவைதான். ஏனென்றால் காலத்தை போல் பழிவாங்க யாராலும் முடியாது என்று சொல்வார்கள். அந்த காலத்திடம் உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டாய். இப்பொழுது அந்த காலமே உன்னுடைய துணைக்கு பதில் கூறிக்கொண்டே இருக்கின்றது தங்கமே. அதை நினைத்து நீ ஒன்றும் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. இனிமேல் தான் உன்னுடைய வாழ்க்கையில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஒளி பரவ போகின்றது. உன்னுடைய குடும்பமும் உன்னோடு சந்தோஷமாக வாழும் சூழல் உருவாகும். தினமும் நீ செய்கின்ற முயற்சிகளும் கடமைகளும் உனக்கு வளர்ச்சியையும் நன்மையையும் தரும். மனதை எப்போதும் மகிழ்ச்சியுடன் வைத்துக்கொள் தங்கமே.
உன் முயற்சிகள் சரியான பாதையில் நகரும் போது கடமைகளின் சுமை குறைந்து நல்லது உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும். நான் ஒவ்வொன்றாக முன் நின்று என் பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை நான் நடத்தி தருவேன். அதனால் என் பிள்ளை எப்பொழுதும் சோர்வடைந்து விடக்கூடாது. தைரியமாக எழுந்து நிற்க வேண்டும். அப்போதான் உன் அருமை அனைவருக்கும் புரியும் தங்கமே. நீ தைரியமாக இரு, உனக்கு பக்கபலமாய் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் எப்போதும் நான் இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.